பொருட்பால் அதிகாரம் எழுபத்து நான்கு. நாடு.
பொருட்பால் அதிகாரம் எழுபத்து நான்கு. நாடு.
தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு.
தல்லா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு.
பெரும்பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு.
பெரும்பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு.
பொறையொருங்கு மெய்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு.
பொறையொருங்கு மெய்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு.
உருபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு.
உருபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராதியல்வது நாடு.
பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு.
பல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு.
கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை.
கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை.
இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு.
இரு புனலும் வாய்ந்த மலையும் வரு புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு.
பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கி வைந்து.
பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கி வைந்து.
நாடென்ப நாடா வலத்தன நாடல்ல நாட வலந்திரு நாடு.
நாடென்ப நாடா வலத்தன நாடல்ல நாட வலந்திரு நாடு.
ஆங்க மைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்த மைவு இல்லாத நாடு.
ஆங்க மைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்த மைவு இல்லாத நாடு.